Jai Jai Ram Krishna Hare, Jai Jai Ram Krishna Hare, Jaya Jaya Rama Krishna Hare, Jaya Jaya Rama Krishna Hare, Jai Jai Ram Krishna Hare, Jaya Jaya Rama Krishna Hare. Kausalyatanaya Rama Namo, Kausalyatanaya Rama Namo, Kausalyatanaya Rama Namo. Devaki Nandana Krishna Namo, Devaki Nandana Krishna Namo, Jai Jai Ram Krishna Hare, Jaya Jaya Rama Krishna Hare. Dasharatha Nandana Rama Namo, Dasharatha Nandana Rama Namo, Vasudeva Nandana Krishna Namo, Dasharatha Nandana Rama Namo, Vasudeva Nandana Krishna Namo, Jai Jai Ram Krishna Hare, Jaya Jaya Rama Krishna Hare. Sita Ramana Sri Rama Namo, Sita Ramana Sri Rama Namo, Radha Ramana Sri Krishna Namo, Radha Ramana Sri Krishna Namo, Jai Jai Ram Krishna Hare, Jaya Jaya Rama Krishna Hare. Ravana Martana Rama Namo, Ravana Martana Rama Namo, Ravana Martana Rama Namo. Kamsa Vimartana Krishna Namo, Kamsa Vimartana Krishna Kamsa Vimartana Krishna Namo, Kamsa Vimartana Krishna Namo. Jai Jai Ram Krishna Hare. Jaya Jaya Rama Krishna Hare. Jai Jai Ram Krishna Hare, Jai Jai Ram Krishna Hare, Jaya Jaya Rama Krishna Hare. Sita Ramana Sri Rama Namo, Sita Ramana Sri Rama Namo, Radha Ramana Sri Krishna Namo, Radha Ramana Sri Krishna Namo. Jai Jai Ram Krishna Hare. Jaya Jaya Rama Krishna Hare. Jai Jai Ram Krishna Hare. Jaya Jaya Rama Krishna Hare.
ஸ்தாபகாய ச தர்மஸ்ய சர்வதர்மஸ்வரூபிணே அவதார வரிஷ்டாய ஸ்ரீ Ramakrishna ஆய தே நமக. ஜனனீம் Sarada Devi ம் Ramakrishna ஜகத்குரும் பாதபத்மே தயோஸ்ருத்வா பிரணமாமி முகுர்முகு. நம ஸ்ரீ யதிராஜாய Vivekananda சூரையே சச்சித் சுகஸ்வரூபாய சுவாமினே தாபகாரிணி. சாரதாம் சாரதாம்போஜ வதனா வதனாம்புஜே சர்வதா சர்வதாஸ்மாகம் சந்நிதிம் சந்நிங்கிரிய. பக்த மகாஜனங்களே, நாம் Mahabharata த்தில் உள்ள முக்கியமான விஷயங்களை குறித்து சிந்தித்து கொண்டிருக்கின்றோம். Mahabharata த்தில் சஞ்சயன் தூது செல்கின்றான். சஞ்சயன் தூது சென்ற பிறகு இங்கே வந்து பாண்டவர்களினுடைய விஷயங்களை பற்றி எடுத்து சொல்லுகின்றான். பாண்டவர்கள் முன்போல் இல்லை, பாண்டவர்கள் தர்மத்தை பின்பற்றியவர்கள். இப்பொழுது அவர்களை சுற்றி தர்மம் காத்து கொண்டிருக்கின்றது. எனவே பாண்டவர்கள் கேட்கின்ற அந்த ஐந்து கிராமங்களையாவது அவர்களுக்கு கொடுத்து உதவ வேண்டும். அதாவது முத முதலில் கேட்கின்றான், இந்திரபிரஸ்தம் முழுக்க முழுக்க தர்மனின் சொத்து, பாண்டவர்களின் சொத்து. அதை துரியோதனன் அபகரித்து வைத்திருக்கின்றான். அதை கொடுக்க வேண்டும். அல்லையேல் அதை கொடுக்க மறுத்தால் வேறு ஒன்றும் வேண்டாம், ஐந்து கிராமங்களையாவது கொடுங்கள் என்றுதான் கேட்கின்றான் என்ற விஷயங்களை எல்லாம் திருதராஷ்டிரனிடம் சொல்லுகின்றான். திருதராஷ்டிரன் நினைத்து பார்க்கின்றான், அனைத்துமே தர்மத்தில் தான் இருக்கின்றது, அதர்மமாக அவர்கள் எதுவும் கேட்கவில்லை. ஏற்கனவே பொய்த்தனமாக சூதாடி சகுனியும் துரியோதனனும் அவர்களை வஞ்சித்து விட்டார்கள். அதற்கு தானும் ஒரு காரணமாக இருந்திருக்கின்றார். எனவே அதற்கு ஏதாவது பிராயசித்தம் செய்ய முடியுமா என்ற ஒரு நிலையிலும் அவன் மனம் குழம்புகின்றது. அதனால் விதுரனை கூப்பிட்டு கேட்கின்றான். விதுரனும் சொல்லுகின்றான், தர்ம வழியில்தான் நாம் செல்ல வேண்டும், பஞ்சபாண்டவர்கள் அந்த வழியில்தான் இருக்கின்றார்கள், எனவே அவர்கள் செய்வது அனைத்துமே தர்மம், எனவே அவர்களுக்கு சேர வேண்டிய சொத்தை கொடுத்து விடுவதல் தான் நியாயம். அப்படி செய்யாவிட்டால் மிகப்பெரிய விஷயங்களை, கெடுதல்களை நாம் சந்திக்க நேரிடும், வேறு எனக்கு சொல்வதற்கு ஒன்றுமில்லை என்று சொல்லிவிட்டு அவரும் சென்று விட்டார். இப்பொழுது மறுநாள் அங்கே ஒரு பெரிய கூட்டம் கூட்டப்படுகின்றது. அந்த கூட்டத்தில் திருதராஷ்டிரன் தலைமை வகிக்கின்றார். எல்லோரும் அந்த அரசவை கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். துரியோதனன், கர்ணன் போன்றவர்களும் தனித்தனி ஆசனத்தில் அமர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அன்றைய தினத்தினுடைய அந்த கூட்டத்தினுடைய நோக்கம் என்னவென்றால், பஞ்சபாண்டவர்களுக்கு சேர வேண்டிய விஷயங்களை எப்படி கொடுப்பது என்பது பற்றி பெரியோர்கள் ஆலோசனை செய்கின்றார்கள். அப்போது சஞ்சயன் சொன்ன விஷயங்கள் எல்லாம் பெரியோர்களுக்கு நியாயமாகப்படுகின்றது. பஞ்சபாண்டவர்கள் வேறு எதையும் கேட்கவில்லை, இந்திரபிரஸ்தத்தை எங்களுக்கு கொடுத்து விடுங்கள் என்று கேட்கின்றார்கள். அப்படி நீங்கள் அதையும் கொடுக்காமல் அபகரித்து விட்டீர்கள் என்றால் நாங்கள் சௌகரியமாக வாழ்வதற்கு அஞ்சு அதாவது கிராமங்களை எங்களுக்கு கொடுங்கள் என்றுதான் கேட்கின்றார். இது எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒன்றாக இருக்கும் பொழுது துரியோதனன், கர்ணன் போன்றவர்கள் மறுப்பு சொல்லுகின்றார். அப்போ இவர் வருகின்றார், பீஷ்மர் வருகின்றார், பிதாமகர். அவர் என்ன சொல்லுகின்றார் என்றால், இங்கே பார் துரியோதனா, நீ அர்ஜுனனையோ கிருஷ்ணனையோ சாதாரண மனிதனாக எடை போட்டுக் கொள்ளாதே. அவர்களெல்லாம் அவதார புருஷர்கள். சென்ற இதில் நினைத்து பார்த்தால் அவர்கள் வந்து சென்ற யுகத்தை பற்றி பார்த்தால் அவர்கள் நரநாராயணனாக இங்கே அவதரித்து தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக வந்தவர்கள். பூமியில் அவர்கள் அநேக காலம் தவம் செய்திருக்கின்றார்கள். அந்த தவ வலிமைகள் உள்ளவர்கள். நரனும் நாராயணனுமாக இருக்கக்கூடிய அர்ஜுனனையும் கர்ணனையும் யாராலும் வெல்ல முடியாது. அவர்கள் கோபத்தில் நீங்கள் மாட்டிக்கொண்டால் தடம் தெரியாமல் துடைக்கப்படுவீர்கள், அழிந்து போவீர்கள். எனவே அவர்களோடு ஒத்து போதல் தான் சரியானது, பணிந்து போதல் தான் சரியானது என்று சொல்லி பீஷ்மர் சொல்லுகின்றார். ஆனால் அதை கேட்ட கர்ணனுக்கு மிகுந்த கோபம் வருகின்றது. அர்ஜுனன் சாதாரண மனிதன், அவனை போய் நாராயணனுக்கு சமமாக சொல்லுகின்றார்கள். நரனும் நாராயணனும் எதெதையோ இவர் உளறுகிறார், இவருக்கு வயசாகிவிட்டது, அதனால் புத்தி பேதலித்து விட்டது என்றெல்லாம் கர்ணன் திட்டுகின்றார். மேலும் சொல்லுகின்றான், இவரை இந்த பிதாமகர் அவருடைய உடம்பு தான் இங்கே இருக்கின்றது, அவருடைய மனம் அதாவது உள்ளம் எப்பொழுதும் பாண்டவர்களை சார்ந்திருக்கின்றது. இவர் எப்பொழுதுமே பாண்டவர்களுக்கு சாதகமானவர். அதனால் ஏதோ ஒன்றை சொல்லி பயப்படுத்தி நம்மை எல்லாம் மாற்ற பார்க்கின்றார். துரியோதனா, இந்த வஞ்சனையான இதில் விஷயத்தில் நீ மாட்டிக்கொள்ளாதே, சிக்கிக்கொள்ளாதே என்று கர்ணன் எச்சரிக்கை செய்கின்றார். மேலும் பீஷ்மர் வந்து, இல்லை, நான் சொல்வது அப்படி அல்ல, உங்களுக்கு எடுத்துக்காட்டாக நான் சில விஷயங்களை சொல்லுகின்றேன். நீங்கள் சகுனியின் உதவியால் பகடையில் வஞ்சனையாக அவர்களுடைய கிராமங்களை அவர்களுடைய சொத்துக்களை எல்லாம் அபகரித்து எடுத்துக்கொண்டீர்கள். அந்த விளையாட்டே ஒரு வஞ்சனையான ஒரு விளையாட்டு. நேர வழியில் யுத்தம் செய்து எதையும் பெற்றுக்கொள்ளவில்லை. வீரனுக்கு அடையாளமாக நீங்கள் எதையும் செய்து பெற்றுக்கொள்ளவில்லை.
சாதாரண விளையாட்டாக, மற்றவர்களை தோற்கடிக்கக்கூடிய ஒரு விளையாட்டாக பகடையை எடுத்துக்கொண்டீர்கள், சூதை எடுத்துக்கொண்டீர்கள். அதில் பாண்டவர்கள் வஞ்சிக்கப்பட்டார்கள். அந்த வஞ்சனையின் பேரில் நீங்கள் திருதராஷ்டிரனுடைய உதவியால் அவர்களை நாட்டை விட்டு துரத்தினீர்கள். பன்னிரண்டு ஆண்டு காலம் காட்டிற்கும் ஓர் ஆண்டு காலம் அஜ்ஞாத வாசத்திற்கும் நீங்கள் அவர்களை தயார்படுத்தி அனுப்பினீர்கள். இது ஒன்றுதான் உங்களுக்கு கிடைக்கப்பட்ட வெற்றி. இது ஒன்றுதான் சூழ்ச்சியில் கிடைக்கப்பட்ட வெற்றி. நீங்கள் துரியோதனன் மிகப்பெரிய படையோடு காட்டில் இருக்கக்கூடிய பாண்டவர்கள் எப்படி இருக்கின்றார்கள் என்று பார்த்து கேலி செய்வதற்காக சென்றான். அப்பொழுது கந்தர்வர்களுடன் நேருக்கு நேர் மோதினீர்கள். கந்தர்வர்களினுடைய போரை தாக்கு பிடிக்காமல் இந்த வெட்டித்தனமாக பேசக்கூடிய இந்த கர்ணன் அங்கிருந்து ஓட்டம் பிடித்து விட்டான். நண்பர் மற்றும் படைகளை விட்டுவிட்டு அவன் தன்னை காத்து கொண்டால் சரி என்று சொல்லி ரொம்ப தூரத்திற்கு அப்புறம் ஓடி சென்று மறைந்து விட்டார். எனவே அதற்கு பிறகு அர்ஜுனன் தான் வந்து கந்தர்வர்களிடம் பேசி உங்களை விடுவிக்க விடுவித்தார். உங்களுக்கு அதையெல்லாம் நினைத்து பார்ப்பதற்கு வெட்கமாக இல்லையா என்றுதான் கேட்டார். அடுத்ததாக சொன்னான், விராட நாட்டில் போர், விராட நாட்டுடன் நாம் எல்லாம் சேர்ந்து போர் செய்யும் போது அர்ஜுனன் வந்து என்ன செய்தான், துரத்தி துரத்தி உங்களை எல்லாம் அடித்தான். அதை தாக்கு பிடிக்க முடியாமல் நாம் எல்லாம் பின் வாங்கினோம். அதிரதனாக இருக்கக்கூடிய நாம் ஆறு பேரும் கூட தோற்று போனோம். கர்ணா, இதெல்லாம் உனக்கு நினைவு இல்லையா? அப்ப சாதாரண விஷயங்களிலே நாம் எல்லாம் தோற்று ஒதுங்கி ஓடினவர்கள். அப்படி என்றால் மிகப்பெரிய போர் என்று ஒன்று வந்துவிட்டால் அனைவரும் உயிரிழப்பது உறுதியாகிவிடும். எனவே அவர்களிடம் பணிந்து போவதுதான் நல்லது என்று சொன்னார். கர்ணனுக்கு மீண்டும் கோபம் வந்து சொல்லுகின்றார், இந்த கிழ மனிதர் பீஷ்மர் இருப்பது வரை நான் வில்லேந்தி போர் செய்ய போவது இல்லை. போர் என்பது கட்டாயம் நடந்துதான் தீர வேண்டும், நாம் வெற்றியடைந்துதான் தீர வேண்டும். எனவே இந்த பீஷ்மர் முதலில் அவருடன் போருக்கு செல்லப்பட்டும். அவர் சென்று அவர் இறந்தாலோ அல்லது தோல்வி அடைந்தாலோ அதற்கு பிறகுதான் நான் வில்லேந்தி அர்ஜுனனிடம் போருக்கு செல்வேன், அவனை அழிப்பது உறுதி என்று சொல்லிவிட்டு அந்த பெரிய மண்டபத்தை விட்டு அவன் கிளம்பி போய்விட்டான்.
நிலைமையை பார்த்த திருதராஷ்டிரன் என்ன செய்வது என்று தெரியவில்லை. ஒருபுறம் கர்ணன் வந்து பீஷ்மரை கேவலமாக பேசிவிட்டு செல்லுகின்றான். பிதாமகர் அந்த வம்சத்திற்கெல்லாம் மூத்தவர், அவரே எடுத்து எறிந்து விட்டு பேசிக்கொண்டு செல்லுகின்றார். தன்னுடைய வீரத்தின் மீது அவனுக்கு அளவற்ற நம்பிக்கை இருக்கின்றது. மற்றொன்று, அவன் துரியோதனனுடைய நண்பன். இவன் என்ன சொல்லுகின்றானோ அதைத்தான் துரியோதனன் கேட்பான், துரியோதனன் என்ன சொல்லுகின்றானோ அதைத்தான் இவன் கேட்பான். இப்ப இவன் ஒரு இருதலை கொள்ளி எறும்பு போல ஒரு முடிவெடுக்க முடியாமல் திணறுகின்றான். இருந்தாலும் அவன் சொல்லுகின்றான், துரியோதனா, நான் சொல்லுவதை நீ கவனமாக கேட்டுக்கொள். நம்முடைய பிதாமகர் சொல்லுவதெல்லாம் முழுக்க முழுக்க உண்மை. அதை பற்றி நானும் சிந்தித்திருக்கின்றேன். போர் என்பது வேண்டவே வேண்டாம். போர் நமக்கு மட்டுமல்ல, அநேகம் பேர் அழியக்கூடிய ஒரு நிலையில் இருக்கின்றார்கள். நம்மை சார்ந்தவர்கள் எல்லோரும் அதில் உயிர் துறக்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். அது பாண்டவர்களாக இருந்தாலும் சரி, கௌரவர்களாக இருந்தாலும் சரி. பாண்டவர்களும் எனக்கு வேறுபட்டவர்கள் அல்ல, என்னுடைய சொந்த தம்பியினுடைய பிள்ளைகள் அவர்கள். எனவே அவர்களையும் நான் அழிக்க விரும்பவில்லை, நம்பக்கம் இருக்கக்கூடியவர்களும் அழிக்க விரும்பவில்லை. எனவே நீ சமாதானம் செய்து கொள்வது ஒன்றுதான் சரியான வழி. சஞ்சயன் தூது செய்து விட்டு வந்து சொன்னது மாதிரி ஐந்து கிராமங்களையாவது அவர்களுக்கு கொடு. உன்னால் முடிந்தால் அவர்களிடமிருந்து அபகரித்து நீ வைத்திருக்கக்கூடிய அந்த சொத்துக்களை எல்லாம் முறைப்படி ஒப்படை. அவர்களுடன் சமாதானமாக சென்று விடு. அவர்கள் வேறு யாரும் அல்ல, அவர்கள் எல்லாம் உன்னுடைய தாயாதிகளினுடைய பிள்ளைகள் என்பதை நீ மனதில் வைத்துக்கொள். நாம் நினைக்கின்றோம் துரியோ திருதராஷ்டிரன் தர்மம் தெரியாதவன் என்று. அவனுக்கு தர்மம் எல்லாம் தெரியும், அதர்மத்தை பற்றியும் தெரியும். ஆனால் தன்னுடைய மகன் மீது, புத்திரன் மீது அளவற்ற பாசம் வைத்திருக்கின்றான். இன்றைய காலகட்டத்தில் இது நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. தன்னுடைய புத்திரர்களுக்காகவும் தன்னுடைய குழந்தைகளுக்காகவும் அல்லது குழந்தைகளினுடைய குழந்தைகளுக்காகவும் ஒரு மனிதன் கண்ணீர் விட்டு ஒவ்வொன்றாக வருத்தப்படுவதை நாம் இன்றைய சூழ்நிலையிலும் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம். இந்த சொத்துக்கள் எங்கேயும் செல்லக்கூடாது, என் என்னுடைய பிள்ளைகளுடையது. சொத்து பங்கு வைப்பதில் பெரும் பங்கு என்னுடைய பிள்ளைகளுக்கு சேர வேண்டும், அல்லது என்னுடைய பேர குழந்தைகளுக்கு சேர வேண்டும். என்னுடைய அம்சம் மட்டும்தான் வரணும், தம்பியோ அண்ணனோ எப்படி போனாலும் சரி என்று சொல்லிக்கொண்டு இன்றைய காலகட்டத்திலும் கூட அந்த Mahabharata த்தில் உள்ள விஷயங்கள் எவ்வளவு உண்மையாக பரிணமிக்கின்றது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இப்போ திருதராஷ்டிரன் இவ்வளவு சொன்ன பிறகும் கூட துரியோதனன் நிச்சயமாக முடியவே முடியாது.
பஞ்சபாண்டவர்கள் பகடை விளையாடி தோற்றார்கள், சூதுல தோற்றார்கள், அது உண்மைதான். அப்படி என்றால் அதில் ஒரு சத்திரியன் கூட கிடையாதா? அதுல ஒரே ஒரு சத்திரியன் இருந்தாலும் கூட அவன் சீறி பாய்ந்து போர் செய்து எங்களை வென்று மீண்டும் நாட்டை எடுத்துக்கொள்ளலாமே. ஆனால் அப்படி எவனும் வரவில்லையே, ஒருவனுக்கு கூட கோபம் வரவில்லையே, எல்லாரும் ஒதுங்கி கொண்டார்களே என்று கேட்கின்றான். அப்பொழுது அவர் திருதராஷ்டிரனை சொல்கின்றான், அவர்கள் தர்மத்திற்கு கட்டுப்பட்டவர்கள், உன்னை போல் அல்ல. எது தர்மமோ அதைப்படி அவர்கள் செய்திருக்கின்றார்கள். இவ்வளவு காலம் பன்னிரண்டு வருட காலம் காட்டில் இருந்தார்கள், ஒரு வருட காலம் அஞ்ஞாத வாசத்தில் இருந்தார்கள். நாம் சொன்ன அனைத்து விஷயங்களையும் அவர்கள் வெற்றிகரமாக நிறைவேற்றி இருக்கின்றார்கள். இன்று உலகமே என்னை தூற்றி கொண்டிருக்கின்றது, நீ அதனால மாறிக்கொள் என்று சொல்லுகின்றான். முடியவே முடியாது என்று துரியோதனன் சொல்லுகின்றான். பாண்டவர்கள் எங்கிருந்தாலும் சரி, அவர்களுக்கு நான் ஒன்றும் கொடுக்க போவதில்லை என்று சொல்லுகின்றான். அர்ஜுனன் நான் அர்ஜுனனும் நானும் கிருஷ்ணனை பார்க்க சென்றிருந்தோம். நான் முதலில் சென்றேன், அர்ஜுனன் இரண்டாவதாக வந்தான். இருந்தாலும் கிருஷ்ணன் சொன்னான், அர்ஜுனன் இளையவன், அவன் முதலாவதாக ஏதாவது வரம் கேட்டுவிட்டு செல்ல வேண்டும், நீ இரண்டாவதாக என்ன உண்டோ அதை கேட்டுக்கொள் என்று சொன்னான். அப்பொழுது கிருஷ்ணன், நான் ஆயுதத்தை ஏந்துவதில்லை, தனி ஒருவனாக இருப்பேன், என்னுடைய அக்ஷணி படைகள் எல்லாம் தனியாக இருக்கும், உனக்கு படை வேண்டுமா நான் வேண்டுமா என்று முதன் முதலில் அர்ஜுனனிடம் கேட்டேன். அப்பொழுதும் அவன் ஒரு மடையனாக இருந்தான். மிகப்பெரிய படைகளை எல்லாம் விட்டுவிட்டு நீ மட்டும் போதும், ஆயுதம் ஏந்தாத நீ மட்டும் போதும் என்று கிருஷ்ணனையே ஏற்றுக்கொண்டான். எவ்வளவு முட்டாள்தனம்! ஆனால் நான் புத்திசாலி, நான் அந்த படைகளை கேட்டு பெற்றுக்கொண்டேன். இதிலிருந்து தெரியவில்லையா, நீங்கள் நாட்டை கொடுத்தாலும் கூட அவர்களுக்கு ஆளத் தெரியாது என்று அவர் சொன்னார். மேலும் துரியோதனன் சொன்னான், பதினொன்று அக்ஷணி படைகள் என் வசம் இருக்கின்றது, பாண்டவர்கள் பக்கம் ஏழு அக்ஷணி படைகள் தான் இருக்கின்றது. ஏழு பெரிதா பதினொன்று பெரிதா? இந்த படைகளை வைத்துக் கொண்டே நான் வெற்றி பெற்று பாண்டவர்களை அழித்து விடுவேன் என்று சொல்லி சூளுரைத்தார். நீங்கள் சொன்னது மாதிரி ஐந்து கிராமங்கள் மட்டும் கொடுக்கலாம் என்று நீங்கள் நினைத்துக் கொள்ளாதீர்கள். ஐந்து ஊசிகளை கூட நான் அவர்களுக்கு கொடுக்க மாட்டேன்.
அவர்கள் இந்த மண்ணில் கால் வைக்கவே கூடாது, எங்கேயாவது சென்று பிழைத்து கொள்ள வேண்டும், அல்லது மீண்டும் காட்டினிலேயே வனத்திலேயே அவர்கள் வாசம் செய்ய வேண்டும் என்று சொல்லி கோபத்தில் சொன்னான். அப்ப திருதராஷ்டிரன் சொன்னான், அவர்களுடைய ராஜ்யத்தை அவர்களுக்கு கொடுப்பதுதான் முறை. துரியோதனா, நீ நன்றாக யோசித்துக்கொள், யுத்தமே வேண்டாம், யுத்தத்தில் எல்லோரும் அழிந்து விடுவார்கள். திருப்பி திருப்பி நான் சொல்வதை நீ வந்து தட்டி கேட்காமல் இருக்காதே என்று சொல்லி கெஞ்சுகின்றான். அப்பொழுதும் துரியோதனன் என்ன சொல்லுகின்றான் என்றால், நான் சொல்வதுதான் முறை, ஐந்து கிராமங்கள் அல்ல, ஐந்து ஊசி பதிக்கக்கூடிய இடம் கூட இங்கிருந்து அவன் பெற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்லிவிட்டு அந்த கூட்டத்தை விட்டு அவன் வேகமாக சென்று விடுகின்றான். இங்கே உபப்ளவியா நகரத்தில் தங்கி இருக்கக்கூடியவர்கள் சஞ்சயன் வந்து விஷயங்களை சொல்லிவிட்டு சென்ற பிறகு இவர்கள் எல்லாரும் ஒன்று கூடி பேசுகின்றார்கள். மொத்தத்தில் துரியோதனன் நம்முடைய நாட்டை நமக்கு திருப்பி தரமாட்டான், என்ன காரணத்தை முன்னிட்டும் அவன் தர திருப்பி தரமாட்டான், பெரியோர்கள் எவ்வளவு சொன்னாலும் தரமாட்டான், நம்முடைய பெரியப்பாவே நினைத்தாலும் கூட அவன் தர விடமாட்டான். ஏனென்றால் அவருடைய உடம் உடல், அவருடைய இரத்தம், அவருடைய மூச்சு அனைத்துமே துரியோதனனை பற்றியதாக இருக்கின்றது. எனவே அவர் கொடுக்க மாட்டார் என்று சொல்லி அங்கே ஒரு மந்திர ஆலோசனை நடைபெறுகின்றது. அதில் தலைமை வகித்து கொண்டு கிருஷ்ணன் இருக்கின்றார். கிருஷ்ணன் சொல்லுகின்றான், நமக்கு முறை முறையாகத்தான் எல்லாம் செய்யணும், அதனால தர்மா நம்ம அடுத்தது என்ன செய்யலாம் என்று கேட்கின்றான். தர்மன் சொல்லுகின்றான், கிருஷ்ணா நீ எங்களுக்காக சமாதான தூது செல்ல வேண்டும், ஆனால் நீ உன்னை பத்திரமாக பாதுகாத்து கொள்ள வேண்டும். துரியோதனன் மிகவும் மோசமானவன், என்ன வேண்டும் என்றாலும் செய்து விடுவான் என்று சொல்லி கிருஷ்ணன் சிரித்து கொண்டே செல்லு சொல்கின்றான், இன்னுமா நீங்கள் என்னை புரிந்து கொள்ளவில்லை? என்னை அவர்கள் என்ன செய்ய முடியும்? நீ வந்து அதை பற்றி புரிந்து கொள்ளவே முடியாமல் இருக்கின்றாயே என்று சொல்லி சிரித்து கொண்டே பேசுகின்றான். அதே சமயத்தில் அந்த கூட்டத்திலிருந்து ஒருவர் தேம்பி தேம்பி அழுவ சத்தம் வந்து கேட்கின்றார். எல்லோரும் திருப்பி பார்க்கின்றார்கள். அது திரௌபதி அங்கே தலைவிரித்த கோலத்துடன் நின்று கொண்டு கண்ணீர் வடித்து கொண்டு ஓ என்று அழுது கொண்டிருக்கின்றார். கிருஷ்ணன் ஓடி சென்று செல்லுகின்றான் அவளிடம். திரௌபதி, என்னுடைய அருமை தங்கையே, உனக்கு என்ன ஆனது, ஏன் அழுகின்றாய் என்று கேட்கின்றான். கிருஷ்ணா, நீ அனைத்தையும் மறந்து விட்டாயா? நான் செய்த சபதத்தை கூட நீ மறந்து விட்டாயா? என்னை அவர்கள் அன்று அவையில் வைத்து கொண்டு எப்படியெல்லாம் சித்திரவதை செய்தார்கள், எப்படியெல்லாம் பரிகசித்தார்கள், என்னுடைய ஆடையை கூட அவர்கள் துச்சாதனன் என்ன செய்தார்? இழுத்து எடுத்து கொண்டான். அப்படிப்பட்ட காலத்தில் நீ காப்பாற்றிராமல் இருந்தால் என்னுடைய கற்பு கூட அங்கே தொலைந்திருக்கும். அவ்வளவே ஒரு மோசமான நிலையில் நான் வந்து பாதிக்கப்பட்டேன். என்னை பற்றி ஏன் நீங்கள் சிந்திக்கவில்லை என்று சொன்னார். கிருஷ்ணன் அவளுடைய கண்ணீரை துடைத்து விட்டான். அவளையாக நின்று கொண்டு கண்ணீர் வடிக்கின்றாயே, நீ கவலையே படாதே. உன்னுடைய விஷயங்கள், உன்னுடைய நீ அங்கு ஏற்று எடுத்துக்கொண்ட சபதங்கள் அனைத்தையும் நான் மறந்து விடவில்லை, நான் நினைத்து கொண்டே தான் இருக்கின்றேன். இந்த துரியோதனன் இருக்கின்றானே, அவன் பிடிவாதம் மிக மிகுந்தவன். அவன் போருக்கு சம்மதிப்பானே தவிர பாண்டவர்களுக்கு ஒன்றுமே கொடுக்க மாட்டான். அதனால நீ வந்து கவலைப்படாதே, போர் நடப்பது உறுதி. நாம் துரியோதனன் துச்சாதனன் போன்றவர்களை அழிப்பதும் உறுதி, கவலைப்படாதே. இந்த முடிவு வந்து போர்ல தான் முடியும். நாங்க போய் சமாதான தூது பேசிட்டு வந்தாலும் கூட நீ எடுத்த அந்த சபதம் ஒருபோதும் போகாது. பான் பஞ்சபாண்டவர்கள் ஜெயிப்பார்கள், அதே சமயத்துல இவர்கள் வந்து தோல்வி அடைவது உறுதி என்று சொன்னார். அடுத்ததாக கிருஷ்ணனை எல்லோரும் வழி அனுப்ப அவன் திறமையான சாத்தியகியை அழைத்து கொண்டு அஸ்தினாபுரம் நோக்கி செல்லுகின்றான். கிருஷ்ணன் வருவதை முன்கூட்டியே அறிந்து கொண்ட திருதராஷ்டிரன் அவனை அற்புதமாக வரவழைப்பதற்கான எல்லா ஏற்பாடுகளையும் செய்து கொண்டிருக்கின்றான். அதே சமயத்தை கிருஷ்ணனை தன் பக்கம் இழுத்து கொண்டால் எளிமையாக இருக்கக்கூடும் என்று நினைத்து கொண்டு துரியோதனனும் அவன் மற்றும் அவன் படைகள் தங்குவதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து கொண்டிருக்கின்றான். வழிநெடுக எல்லா விதமான ஏற்பாடுகளையும் செய்து கொண்டிருக்கின்றான். ஆனால் கிருஷ்ணன் வந்து தேரில் நேராக செல்லுகின்றான். நேராக துரியோதனன் வைத்திருந்த எந்த ஒரு இடத்திலும் இவன் வந்து தங்கவில்லை. தங்காமல் நேராக அவன் வந்து திருதராஷ்டிரனை சந்திக்கின்றான். அவனுக்கு தன்னுடைய நமஸ்காரத்தை தெரிவிக்கின்றான். அடுத்ததாக விதுரனுக்கு விதர விதுரனுடைய மாளிகைக்கு நேராக செல்லுகின்றான். அப்பொழுது துரியோதனன் கேட்கின்றான், இவ்வளவு வரவேற்பை நான் வந்து உனக்கு செய்தும் நீ ஏன் என்னுடைய வரவேற்பை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொல்லி கேட்கின்றான். அப்பொழுது இவன் சொல்லுகின்றான், நாளைய தினம் முக்கியமான ஒரு பேச்சுவார்த்தைக்காக நான் வந்திருக்கின்றேன். அந்த பேச்சுவார்த்தை வெற்றி அடைந்தால் மட்டும்தான் உன்னுடைய உபசாரங்களை எல்லாம் நான் ஏற்றுக்கொள்வேன் என்று சொல்லுகின்றான். இப்படியாக Mahabharata த்தில் இன்றைய காலகட்டத்திற்கும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் அநேகம் கருத்துக்கள் தொடங்கி இருக்கின்றன. இது குறித்து இனி வரக்கூடிய நாளில் நாம் அறிந்து கொள்ளலாம் என்று சொல்லி இந்த விஷயங்களை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.